தற்கொலை தான் எல்லாத்துக்கும் தீர்வா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா வந்து கடந்த 2 நாளாக வந்து ஒரு ஆடியோ ஒட்டுமொத்த இன்டர்நெட்லேயும் வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுடைய அழுகுரல். கல்யாணம் ஆகி 3 மாசமே ஆன ஒரு பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க பேர் வந்து ரித்தன்யா. இவங்க திருப்பூர் அவினாசியை சேர்ந்தவங்க. இவங்களோட ஆடியோ தான் இன்னைக்கு வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. அதை கேட்கும்பொழுது மனசே பதப்பதைக்குது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் logeswari. திருப்பூர் அவினாசியில் இருக்கக்கூடிய கைகாட்டி புதூர் அப்படின்ற ஊர்ல இருக்க அண்ணாதுரையோட மகள் தான் ரித்தன்யா. இவங்களுக்கு வயசு வந்து 27. கவின்குமார் அப்படிங்கிற பையனுக்கு வந்து 28 வயசான அந்த பையனுக்கு வந்து இந்த பொண்ணை வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து கல்யாணம் பண்றாங்க. அவருமே வந்து திருப்பூரை சேர்ந்தவர் தான். இப்போ இந்த கல்யாணம் ஆன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த குடும்பத்தில் வந்து மென்டல் டார்ச்சர் ஆனது செய்யப்பட்டிருக்கு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். பொதுவாக வந்து இந்த கல்யாணம் ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு பீரியடு. அப்போ நமக்கு பெரியவங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னவா இருக்குன்னா, நீங்கள் வந்து அனுசரித்து போகிற இடத்துல அனுசரித்து வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த பெண்ணுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாசத்துலேருந்து 3 மாதம் தான் ஆயிருக்கு ரித்தன்யாக்கு. பெரியவர்களாக பார்த்து கல்யாணம் பண்ணி நிறைய வரதட்சணை கொடுத்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அங்கே அவங்களுக்கு கிடைக்கல. அதனால நிறைய பேச்சுவார்த்தைகள் இந்த 2-3 மாசத்துல நடந்திருக்கும் போல. இந்த பொண்ணு மனம் உடைஞ்சு வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. அவங்களோட ஆடியோ தான் இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரவலாக நம்ம கேட்க முடியுது. அதுல அவங்க அப்பா கிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து கதறி இருக்கு, தான் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு. அந்த ஆடியோவை கேளுங்க.
அவங்க அவங்க அப்பா அம்மா, கவினு, இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்கு டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைக்கலாம். சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா, நடந்தது மட்டும்தான் சொன்னேன். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல. உங்களால என்னை ஏத்துக்கவும் முடியல, ஏத்துக்க விடவும் முடியல உங்களை. ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல.
இந்த தடவை என் மேல எந்த தப்பும் இல்லப்பா. எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல. மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க, பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றான். என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும்னு தோணல.
இந்த ஆடியோவை அந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிட்டு கார்லேயே வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. தென்னை மரத்துக்கு உபயோகப்படுத்துகிற பூச்சி மருந்தை வந்து குடிச்சிட்டு மொண்டிப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் செட்டிப்புதூர் அப்படின்ற இடத்துல வந்து அந்த கார் நின்று இருக்கு. அந்த பொண்ணு வந்து அந்த கார்லேயே இறந்து போயிட்டாங்க. ஆசை ஆசையாக வளர்த்த மகள் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்படி இறந்து போனதை வந்து பொறுக்க முடியாத பெற்றோர் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மாமனார், மாமியார் மற்றும் கணவர், இவங்க 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து சமூகத்தில் பெருசாக பேசப்படக்கூடிய பிரச்சனை. என்னதான் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு அது இது ஜாதியை ஒழிச்சிட்டோம், அதை ஒழிச்சிட்டோம், இது ஒழிச்சிட்டோம்னு பேசினாலுமே வந்து இந்த இமோஷ்னலாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்த டௌரி இஷ்யூ அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துகிட்டே இருக்கக்கூடிய விஷயம். மாடர்னைஸ்டாக திங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் வந்து இங்கே வந்து இன்னும் பலகீனமாக தான் பெண்கள் இருக்காங்க நிறைய பேர். இந்த சம்பவம், இந்த ஆடியோ கேட்கும் பொழுது ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. ஒரு சக பெண்ணாக வந்து, ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து அந்த டிரான்சிஷன் இருக்கும் இல்லையா, பெற்றவங்களும் சரி, அந்த வீட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாமனார் மாமியாரும் சரி, ஒரு பெண் வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும் பொழுது அவளை வந்து எப்படி நடத்தணும், எப்படி வந்து ஒரே நாளில் வேரோட பிடுங்கி ஒரு குடும்பத்துலேருந்து இன்னொரு குடும்பத்தில் நட முடியும், அப்போ அவங்களுக்கான அந்த டிரான்சிஷன் பீரியடை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு சமூகத்தில் நம்ம குழந்தை மாதிரி தானே இன்னொரு பெண் குழந்தையும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை வந்து நிறைய பேர்கிட்ட இல்லவே இல்லை. வந்ததுமே அவங்க பெர்ஃபெக்ட் மெட்டீரியலாக வரணும். இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை பெற்று வளர்க்கும் பொழுது அந்த பொண்ணுக்கு வந்து என்னென்ன சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பீங்க, ஒரு 20-27 வயசு குழந்தைக்கு வந்து என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருப்பீங்க, காலப்போக்கில் தான் அவங்க கற்றுப்பாங்க, அந்த குடும்பத்தோட அட்ஜஸ்ட் ஆவாங்க. ஏன்னா ஒரே நாளில் எப்படி அப்பா அம்மாவோட எல்லாத்தையும் துண்டிச்சுக்கிட்டு வர முடியும்? இந்த இந்த சமரசம் பேசுறது அப்படி இருக்கு இல்லையா, கல்யாணம் முடிஞ்சதும் இந்த பழக்கம் வந்து எல்லா குடும்பத்திலையுமே நம்ம நிறைய பார்க்க முடியும். குறிப்பாக அரேஞ்ச் மேரேஜ் நடக்கிற இடத்துல ஸ்கோப்பாச்சும் இருக்கும். லவ் மேரேஜ்னா சொல்லவே வேணாம், அந்த பொண்ணு வாய் விட்டு சொல்றதுக்கு கூட வாய்ப்புகளே இருக்காது. ஏன்னா நீ உன் இஷ்டப்படி தானே அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட, அதுல வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை நீ தான் பார்க்கணும் அப்படின்னு. இந்த விவகாரம் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இதை வந்து ஒரு 3 விதமா அணுகணும். இந்த சமூகம் நமக்கு என்னவா செய்து, நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய உறவினர்கள் வந்து நம்மளை எப்படி ட்ரீட் பண்றாங்க, இன்னொன்று நம்மளுடைய மனபலம். ஒரு பெண்ணா நம்ம வந்து இன்னொரு வாழ்க்கைக்கு தயாராகும் பொழுது நம்மளை எப்படி ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். எல்லா பொண்ணுங்களுமே ரொம்ப தைரியசாலியா இருக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கும் உள்ள இருந்து அந்த பிரச்சனையோட அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியானது தெரியும். ஏன்னா அட்வைஸ் வந்து யார் வேணா யாருக்கு வேணா பண்ணலாங்க. இந்த பொண்ணுடைய அந்த ஆடியோல கேளுங்க, அப்பா என் மேல தப்பே இல்லை. முதல்ல பெத்தவங்க வந்து தன் குழந்தைங்களை நம்பணும். தப்பு பண்ணாலுமே வந்து அவங்க கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லணும். ஏன்னா வந்து அந்த டிரான்சிஷன் பீரியட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப குரூஷியலா இருக்கும். ஏன்னா எல்லாருமே அதை கடந்து தான் வந்திருப்போம், நான் உட்பட. ஏன்னா அந்த ட்ராமா இருக்குல்ல, மென்டல் ட்ராமா, அந்த பொண்ணை வந்து தற்கொலை வரைக்கும் தண்ணி இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் பெருசாக பார்க்கப்படுறது உயிர் தாங்க. மற்ற பணம் வேற எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் அந்த உயிர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கக்கூடிய, அதையே துறக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு முடிவை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தள்ளப்படுறோம். மென்டலி வந்து அதுக்கு அவ்வளோ சித்திரவதைகளை நம்ம அனுபவிக்கிறோம். பல பேர் வந்து மென்டலாக ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, பல பேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நேரங்களில் பெற்றோரோ உறவினர்களோ நண்பர்களோ நம்ம வலிக்கும் பொழுது ஒருத்தர்கிட்ட பகிரணும்னு நினைப்போம் இல்லையா, அதை வந்து அந்த பொண்ணுக்கு சரியாக கிடைச்சிருந்தா அந்த பொண்ணு இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்கும். ஏன்னா ஒரு சக பெண்ணா என்னால் வந்து உணர முடியுது அந்த சுச்சுவேஷன்ல அவங்க என்ன பண்ணிப்பாங்க. இந்த பிளேம் கேம் இருக்கு இல்லையா இந்த மேரேஜ் பீரியட்ல, அது அதிகமாக வந்து பெண்ணை நோக்கி தான் வந்து சொல்லுவாங்க. நீ வந்து புருஷனை அனுசரிச்சு போ, மாமனார் மாமியாரை அனுசரிச்சு போ. ஏன்னா அவங்களுக்குமே தெரியாது இல்லை எப்படி நடந்துக்கணும். இப்போ வீட்டில் இருந்திருப்பாங்க. அதுக்கு நம்ம வந்து 100% பெண்களையுமே நம்ம சப்போர்ட் பண்ணல. ஏன்னா இன்னைக்கே பெற்றோர் வந்து ரொம்ப செல்லமாக இளவரசி போல குழந்தைங்களை வளர்த்து அவங்களுக்கு வந்து கஷ்ட நஷ்டங்களே சொல்லிக் கொடுக்காம வளர்க்குறாங்க. அப்போ இன்னொரு இடத்துல போகும்பொழுது அது வேலை இடமா இருக்கட்டும் இல்லது இன்னொரு குடும்பத்தில் வாழ்க்கைப்படும் போதா இருக்கட்டும், நம்ம வந்து அதுக்காக சரிவர நம்மளை வந்து தயார் பண்ணிக்கிறதே கிடையாது. இங்கே நிறைய பேர் வந்து லைஃப் ஸ்டோரி சொல்லித்தரேன், மோட்டிவேஷன் சொல்லித்தரேன்னு சொல்லி அவங்கள பயமுறுத்த தான் செய்கிறாங்களே தவிர இன்னைக்கு இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் பேசாத சேனல்ஸ் கிடையாதுங்க. அவ்வளோ இன்ஸ்டா ப்ரொஃபைல்ஸ், அவ்வளோ யூடியூப் சேனல்ஸ், அவ்வளோ பேர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் பிரச்சனையை பேசிட்டே இருக்காங்க. முன்னாடி காலத்துலலாம் இப்படி தான் நமக்கு சொன்னாங்களா அப்படி கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒரு ப்ராப்ளம்ன்றது ஒரு ஒரு நபருக்கும் மாறும். இன்னொருத்தரோட அனுபவத்தை சொல்கிறோன்ற பேரில் இன்னைக்கு சொசைட்டியாக ஒரு ப்ரெஷரை வந்து நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு கொடுத்துட்டே இருக்கோம். கல்யாணம்னா இப்படி தான் இருக்கும், இவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, மாமியார்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு ப்ரெஷரை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அப்படி தான் இந்த ரித்தன்யாவோட மரணமும். ஏன்னா வந்து இந்த பொண்ணோட அந்த கவலையை அவங்க அப்பாட்ட சொல்கிறா, இங்கே நகை வச்சிருக்கோம்ப்பா, அந்த நகையை போய் எடுத்துக்கோங்க, இதை போய் எடுத்துக்கோங்கப்பா, என்னால் அவனோட இருக்க முடியல, உடல் ரீதியாக என்னை டார்ச்சர் பண்ணுறான், மன ரீதியாக அந்த குடும்பமே என்னை டார்ச்சர் பண்ணுது. ஏன்னா வந்து அது வந்து ஒரு ஜெயில் மாதிரி ஒரு நம்ம இருக்கக்கூடிய வீடுன்ற சூழ்நிலை வந்து நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணுங்க. அது ஜெயில் மாதிரி இருக்கும் பொழுது அந்த இடத்துல நம்மளால ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த நியூஸ் வந்து இந்த பொண்ணோட மரணம் அப்படிங்கிறது வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து மீள முடியாத துயரம். ஏன்னா வந்து ஆசாசியாக பொண்ணை வளர்த்து கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணு இப்போ இல்லை அப்படிங்கிறது வந்து அந்த பெற்றோருக்கு வந்து எப்படி இருக்கும். அப்போ அந்த திருமணம் அப்படிங்கிறது ஒரு ஃபோர்ஸபிளாக இருக்குது. அப்போ அந்த திருமணத்துக்கு நீங்கள் தயாராகும் பொழுது மென்டலியும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும். அதே மாதிரி அந்த ஆணுமே வந்து அதுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். அவங்க பெற்றோரோட அந்த பொண்ணு இணக்கமாக ஆகிறதுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். இங்கே அது மாதிரி சூழ்நிலை இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் என்னதான் எவ்வளோதான் படித்து பெரிய ஞானி மாதிரி வெளி உலகத்துக்கு பேசினாலும் வந்து நிறைய ஆண்களோட புத்தி வந்து இன்னைக்கு எவ்வளோ மோசமாக இருக்குன்றதை வந்து உணரவே முடியாது. அதை உணர்ந்தவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். ஏன்னா பெண்ணுன்றவ வந்து வெறும் உடல் ரீதியாக அவளை அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்ற தாட் வந்து இங்கே நிறைய இருக்குது இந்த ஆண்கள் கிட்ட. அதை மீறி அவள் ஏதாச்சும் யோசிக்கும் பொழுது அவளை தவறாக பேசுகிறதும், தவறாக சித்தரிக்கிறதும், தவறான வார்த்தைகளை அவளை கொச்சைப்படுத்துறதும் நிறைய பெண்கள் வந்து வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க கல்யாண வாழ்க்கையில் வந்து அவங்க என்ன அண்டர்கோ பண்ணுறாங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று ஈகோ, நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு நம்ம விருப்பப்பட மாட்டோம். இன்னொன்று வந்து நம்ம பெற்றோர் அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, நம்ம தோல்வி அடைகிறோம் இல்லை நமக்கு வந்து இது பிடிக்கல அப்படின்றத வெளிப்படையாக சொல்கிறது கூட நமக்கு இந்த சொசைட்டியில் உரிமை இல்லை. அதை மீறி சில பேர் வராங்க, சில பெண்ணியம் பேசுகிறாங்க, அது எக்ஸ்ட்ரீமாக போயிடுறாங்க. அதையும் எல்லாத்தையும் சரிவர கொண்டு வந்து ஒரு சரியான ட்ராக்ல கொண்டு போகணும். இந்த பெண்ணோட மரணம் வந்து எனக்கு ரொம்ப பாதிப்பாக இருந்துச்சு. ஏன்னா உடல் ரீதியாக அந்த பெண்ணு பட்ட துன்பங்கள், ஏன்னா ஒரு செக்ஷுவல் மிஷினாக இன்னைக்கு பெண்கள் பார்க்கப்படுறாங்க. ஆணுன்றவ பெரிய ஹீரோன்னு நினப்பில் வந்து பெண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி அவளை அழ வச்சு துன்புறுத்தி அதை வெளியில கூட சொல்ல முடியாது அந்த பெண்ணால். ஏன்னா இதுதான் இயற்கை அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை அப்படின்றது ரெண்டு மனசும் ஒத்து போய் அவங்களோட தானாக அவங்கள கொடுக்கறது தான் இயற்கை. அவளை போட்டு ஓயாம டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை இந்த இடத்துக்கு தள்ளியிருக்கான். அந்த பொண்ணு இந்த விஷயத்துல இந்த இடத்துல சொன்ன ஒரு விஷயம், ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்பவுமே அந்த பொண்ணு என்ன மாதிரியான ஒரு வலி அந்த பொண்ணு அனுபவிச்சிருந்தா வந்து இவ்வளோ சீக்கிரம் இந்த முடிவை எடுத்திருப்பாங்க. நம்ம அடுத்த தலைமுறை குழந்தைங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, ஸ்ட்ராங்காக இருங்க. வெற்றி தோல்வி வாழ்க்கையில சகஜம். தோல்வியை ஏற்றுக்கிற மனப்பான்மை நமக்கு வேணும். அதுலேருந்து மீண்டு வர மனப்பான்மை வேணும். இந்த சமூகம் ஆயிரம் சொன்னாலும் அந்த வலியிலிருந்து அந்த நெருப்புலேருந்து வெளியே வர வேண்டியது அந்த பெண்ணால் மட்டும்தான் முடியும். யார் வேணா வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டுதலாக இருக்கலாம், ஆனால் அந்த வழியில போக வேண்டியவங்க நீங்கள் தான். அதனால இந்த மாதிரியான தவறான முடிவுகள் அப்படின்றது என்றைக்குமே சொல்யூஷன் கிடையாது. திருப்பி அடித்து எந்திரிச்சு நின்று ஜெயிச்சு காட்டணும், அதுதான் வந்து சொல்யூஷனாக இருக்கும். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.